Hi guys, welcome back to our channel.
Hi guys,
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நடுவில் நாங்கள் பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டா ஸ்டோரி போட்டதை பார்த்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. யார் பாட்டி என்ன பாட்டின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு கிளியராக தெரியல யார் பாட்டி இறந்துட்டாங்க, அந்த பாட்டியா இந்த பாட்டியா, அதே மாதிரி பாட்டி இறந்துட்டாங்க நீங்கள் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கீங்க, அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்ன நடந்துச்சு, நாங்கள் என்னென்னலாம் பார்த்தோம், நாங்கள் எவ்வளோ ஃபீல் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோ.
அவங்க எப்படி இறந்தாங்க மோஸ்ட்லி அதுதான். அதை வந்து நாங்கள் வீடியோவில் சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி நம்ம இடம் வாங்கினதுக்கும் இதுக்கும் ஒரு கிளாஸ் ஆச்சு நான் சொல்லிக்கிறேன். பாட்டி இறந்துட்டாங்க இடம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஒரு கிளாஸ் ஆச்சு, நான் அதையும் சொல்லிக்கிறேன். அவங்க இறங்குறதுக்கு, அவங்க எப்படி சொல்கிறது, இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து ரிஜிஸ்டர் இதெல்லாம் வந்து பண்ணி வச்சிட்டோம். அவங்க இந்த டேட்டில் வந்து சைன் பண்ணுங்கன்னாங்க. அந்த டேட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
நாங்கள் சைன் பண்ண போகிறது வந்து ஒரு டேட் சொல்லிட்டாங்க. அந்த டேட்டில் தான் போய் சைன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதுக்கு நடுவில் தான் பாட்டி இறந்துட்டாங்க. பட் நம்ம அதையும் தவிர்க்க முடியாது, இதையும் தவிர்க்க முடியாதுல்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். மற்றபடி அவங்க இறந்ததுக்காக நாங்கள் ஃபீல் பண்ணாமலாம் இல்லை, ஃபீல்லாம் இருந்துச்சு. யார் என்ன பாட்டி அப்படிங்கிறது வந்து சாருவே தெளிவாக சொல்லிட்டோம்.
பாட்டி வந்து அப்பாவோட அம்மா. நிறைய பேர் வந்து நிறைய டவுட் இருந்துச்சு, அம்மா சைடா அப்பா சைடான்னு.
அம்மா இல்லை,
அப்பாவோட அம்மா எப்படின்னு பார்த்தா சின்ன வயசுலேருந்து நான் அதிகமாக இருந்ததுன்னா பாட்டி கூட தான். அவங்க தான் என்னை எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போவாங்க, எனக்கு என்னன்னாலும் செய்வாங்க. எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, குடும்பத்துக்கே மொத்தமாக ஒரு காசு கேட்குறோன்னா அவங்க கையில் இருக்க பர்ஸை திறந்து என்ன கூட மாட்டாங்க, அப்படியே கொடுப்பாங்க. இருக்கிறத கொடுத்த எல்லாத்தையும் வாழ வச்சிருக்காங்க. சொல்ல போனால் அவங்க வந்து எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு தூண் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருமே பசங்க தாத்தா இந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் எங்கள் ஃபேமிலிக்கே ஒரு தூண் அப்படின்னா அது எங்கள் பாட்டி தான். எல்லாத்தையும் முன்னாடி நின்னு நடத்துவாங்க. ஏன் எங்களுக்கு பூ வச்ச ஃபங்க்ஷனு கூட அவங்க தான் வந்து பண்ணி வச்சிருந்தாங்க.
எங்களுக்கு பூ வச்ச ஃபங்க்ஷனுக்கு கூட ஆமாம் அவங்க தான் வந்தாங்க.
ஏன்னா அப்போ கூட எனக்கு அவ்வளோ தெரிஞ்சுக்கல. பாட்டி வந்து நாங்கள் அடிக்கடிலாம் பார்க்கோம், எப்படி சொல்றது, அங்கேயே இருக்க மாட்டோம், அடிக்கடி போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வருவோம். அந்த மாதிரி தான். கொஞ்ச நாள் கூடயே இருந்தாங்க. நாங்களாம் ஒரே வீட்டில் இருந்தோம். அதுக்கப்புறம் தனித்தனியாக போயிட்டோம். அப்புறம் பெரியப்பா வீட்டில் தான் அவங்க இருந்தாங்க. மொத்தம் 6 பசங்க எங்கள் பாட்டிக்கு. ஆறு பேருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சம். அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஒரு கேப் ஆயிடுச்சு. எங்க பூ வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சு.
அது பூ வச்ச ஒரு
அதுக்கப்புறம் கல்யாணம் அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கு யாருமே கூப்பிடல. யாருன்னா எங்க வீட்டுல சொன்னோம். ஏன்னா டக்கு டக்குன்னு அவசர அவசரமா பண்றாங்காட்டி பெரியவங்கள்ட்ட
எங்கள் மேரேஜ் எப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல நிறைய பேர் கூப்பிட முடியல எங்களால். ஏன்னா கூப்பிட்டாலுமே அவங்க வந்து கல்யாணத்தை நிப்பாட்ட தான் பார்ப்பாங்களே தவிர பண்ணி வைக்க மாட்டாங்க அப்படின்னு நாங்களே நினச்சிக்கிட்டு நாங்கள் வந்து யாரையுமே கூப்பிடல. அதில் வந்து பாட்டி தாத்தா கிட்டையும் சொல்லலை. அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் அவங்கள போய் நம்ம மீட் பண்ணவும் இல்லை. ஏதாவது திட்டுவாங்க.
ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் 6 மாசம் கழிச்சுதான் எங்க வீட்டுல பேசி சேர்ந்தோம். அப்போ வந்து கொஞ்ச நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க போய் பாட்டியை பார்க்கணுங்கிற மைண்ட் செட்ல தான் இருந்தோம். அது
கல்யாணம் ஆகி 6 மாதம் கழிச்சு உங்கள் வீட்டில் போய் சேர்ந்தோமா? கல்யாணமான அடுத்த 3வது நாளே உங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மாவை பார்த்து பேசிட்டோம், உங்கள் அப்பாவை பார்த்து பேசிட்டோம்.
பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சண்டை வந்துச்சுன்னு சொன்னோம்ல, அதுக்கப்புறம் சின்ன ஒரு பிரிவினை வந்துச்சு. அப்புறம் நல்லா செட் ஆகிறக்கே எங்க வீட்லயே 6 மாசம் ஆயிடுச்சு. வந்து போக இருக்கிறது 6 மாசம் கழிச்சு. இந்த வீட்டுக்கு வந்தப்போதான் எங்க அம்மா அப்பா வந்தாங்க.
ம் ஆமாம்.
கரெக்டா? இந்த வீட்டுக்கு வந்து 6 மாசம் ஆகுது.
ம்
இந்த 6 மாசம் தான் நல்லா பேச்சுவார்த்தையா இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்குள்ள பாட்டியை பார்க்கணுங்கிற மைண்ட் செட் இல்லை. பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவங்க ஏதாவது சொல்லுவாங்களா, இப்ப யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், யாரும் எங்க பெரியம்மா பெரியப்பா யாருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகி பார்க்கவே இல்லை. இந்த இளவுல தான் ஃபர்ஸ்ட் டைம் பாட்டியோட முடியாம இருந்தாங்க.
நான் தான் அதான்
சரி அப்பவே பார்க்கலாம்னு நினைச்சோம். அப்பயும் வந்து முடியாம போதான் வருவியா அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்களோன்ட்டு அதுக்கும் நாங்க போகவே இல்லை. அப்ப ரொம்ப கண்டிஷன் ரொம்ப சீரியஸ், எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்காட்டி அடிச்சு பிடிச்சி எப்ப கிளம்புனோம், சாயந்தரம் மதியம் காலையில எந்திரிச்ச உடனே, காலையில எந்திரிச்ச உடனே ஃபோன் வருது இந்த மாதிரி பாட்டிக்கு முடியலன்னு.
அதுக்கப்புறம் ரொம்ப முடியாமல் போயிருச்சு, எல்லாரையும் கூப்பிட்டாங்க அப்படின்னு. ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோன் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு காலையிலேயே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் பாட்டியை பார்த்தோம். பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் படுத்திருந்தாங்க.
அவங்க வந்து அன்கான்சியஸ் கோமா ஸ்டேஜ்ல போயிட்டாங்க அவங்க.
அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. ஆமாம், அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம்
ஒரு வாரம் கிட்ட, ஒரு வாரம் 2 வாரம் கிட்ட ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு ஆல்ரெடி என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சுகர் ரொம்ப அதிகம். சுகர்னா புண்ணு வந்தால் உங்களுக்கே தெரியும், சுகர்காரவங்களுக்கு புண்ணு வந்தால் அது சீக்கிரம் சரியே ஆகாது. அந்த மாதிரி ஒரு கண்டிஷன். பாட்டிக்கு ரொம்ப சுகர் அதிகம். அப்படியே சுகர் அதிகமாகி கால் விரல் எல்லாமே எடுத்துட்டாங்க. கட்டை விரல் மட்டும்தான் இருக்கும், இது 4 விரல் இந்த சைடும் அந்த சைடும் ஃபுல்லாக எடுத்தாச்சு சுகர்னால. அதெல்லாம் பாட்டி இந்த வெயில் காலத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா தண்ணியை ஊற்றி மேலே ஊற்றி ஊற்றி அப்படியே தரையில படுத்துட்டே இருந்திருக்காங்க வெயில் தாங்க முடியாம. அது ஒரு சின்ன புண்ணா முதுகுல வந்துச்சு, கையில வந்திருக்கு, கழுத்துக்கிட்ட வந்திருக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப பெருசாயிருச்சு. சுகர் இருக்கவங்களுக்கு புண்ணு ஆறாதுல்ல, அதனால பெரிய பெரிய கட்டி ஆயிருச்சு. உள்ள போனோடனே ரொம்ப கண்டிஷன் ரொம்ப சீரியஸாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. அங்கேயே எல்லாம் ஒவ்வொரு நாள் அப்பா வீட்டுல இருந்து ஒரு நாள், சித்தப்பா வீட்டுல, பெரியப்பா வீட்டுல அப்படி இப்படின்னு பாட்டியை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு வாரம் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, ஆப்ரேஷன் பண்ணும் இறக்குறதுக்கு ஒரு 2 நாளா
இல்லை, அதுக்கப்புறம் அவங்க வந்து கொஞ்சம் நார்மல் ஆயிட்டாங்க.
நார்மல் ஆயிட்டாங்க.
பேச செஞ்சுட்டாங்க. இல்லாட்டி எழுந்து உட்காருறது பேசுறது அந்த மாதிரிலாம் இருந்தாங்களாமா.
என்னைய கேட்டிருக்காங்க, என்ன கல்யாணம் ஆன பொண்ணு எங்க? ஆனா வந்து நான் பார்த்தேன், ஆனா பாட்டிக்கு தெரியல நான் தான் அப்படின்னு தெரியல. போனோடனே சொல்லிட்டாங்க கோமாக்கு போயிட்டாங்க அப்படின்னு அம்மா கூப்பிட்டு சொன்னாங்க. நாங்கள் ஹாஸ்பிட்டலே பார்க்கல. சரி அப்புறம் என்னாச்சு, அந்த ஆப்ரேஷன் ஒன்று பண்ணாங்க. அந்த முதுகுல இப்போ ஒரு கட்டி சொன்னேன்ல, அதை ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் பண்ணிடலாம்னு சொல்லி அதை வெட்டி எடுத்துருக்காங்க. பிளட்டு செம்ம லாஸ் பாட்டிக்கு. எப்படின்னா பிரசவத்தப்ப எவ்வளோ பிளட்டு போகும் அந்த மாதிரி அதிகமாக பிளட் போக ஆரம்பிச்சிருச்சு.
பிளட் லெவலும் கம்மியாயிட்டே இருந்திருக்கு. யாருக்குமே தெரியல. பாட்டி ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருக்கிறதுக்கு நான் செத்தே போயிடலாம், எதுக்கு இப்படி பண்றீங்க, வலி தாங்கவே முடியல அவங்களால. அதுவும் மயக்க ஊசி, வயசானதுக்கப்புறம் மருத்து ஊசியும் போட முடியாதுன்ட்டாங்க. அப்படியே கண்ணு முன்னாடியே பண்றங்காட்டி அவங்களால வலியே தாங்கிக்க முடியல, ரொம்ப அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. என்ன பண்றதுன்னு யாருக்குமே தெரியல. எல்லாருமே ஆறுதல் சொல்றாங்க. பாட்டி அழுகிறத பார்த்து எல்லா மருமக 6 பேர் அவங்களும் அழுகுறாங்க எல்லாருமே.
கரெக்டாக போன சனிக்கிழமை ஒரு விடிய காலையில் ஒரு 3 மணிக்கு ஃபோன் வருது. பாட்டிக்கு ரொம்ப சீரியஸாக
ரொம்ப சீரியஸா இருக்கு, பல்ஸ் எல்லாம் இறங்கிட்டு இருக்கு.
பல்ஸ் எல்லாம் இறங்கிட்டு இருக்கு, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கரெக்டாக விடிய காலையில் 3 மணிக்கு. எங்களுக்கு தூக்கமே இல்லை அந்த டைமில் வேறு. சரி கால் பண்ணோடனே
3:30க்கும் 3:50க்கும் எங்க அம்மா கால் பண்ணாங்க. நாங்க அப்பதான் கண் அசந்தோம், எனக்கு தூக்கமே வரல. அப்புறம் எடுத்து அழுகணும்னா பாட்டிக்கு வந்து ரொம்ப பல்ஸ் இறங்கிட்டு இருக்காங்க சாமி கிளம்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அம்மா உடனே கிளம்புறோமான்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு ட்ரெஸ்ஸை மாத்திட்டு மூஞ்சி மட்டும் கழுவிட்டு கிளம்பி வெளியே லாக் பண்ணிட்டு போகிறோம்.
மூஞ்ச கழுவிட்டு போகிறோம். பாதி தூரம் போயிட்டோம்
ஒரு இங்கேருந்து புஷ்பா தேட்டர் ஒரு 5 கிலோமீட்டர் கிட்ட போனதுக்கப்புறம் சொல்றாங்க பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு.
அப்படின்னு இன்னும் ஸ்பீடாக போக ஆரம்பிச்சிட்டோம்.
இன்னும் ஸ்பீடாக போகும்போது எங்கள் அப்பா அப்படியே கார்ல வந்துட்டு இருந்தவங்க வீட்டுல இருந்து, எங்கள் அப்பா அங்கிருந்து லாங்கு அப்படியே நிப்பாட்டி காரோன்னு நின்று அழு அழுன்னு அழுதுட்டாங்க. என்ன பண்றதுன்னு யாருக்குமே தெரியல, என்ன நடக்குது அது உண்மையான கூட எங்களுக்கு தெரியல. இப்பதான் பல்ஸ் இறங்குதுன்றாங்க, அதுக்குள்ள இறந்துட்டாங்களா அப்படின்ட்டு குடுகுடுன்னு போறோம். போய் பாட்டியை பார்த்துட்டு சத்தியமா பாட்டி தூங்குற மாதிரியே தான் இருந்தாங்க. அவங்க இறந்து போனங்கிற ஃபீலே இல்லை. அதை விட எங்க பாட்டி இறந்து போனதை விட எங்க தாத்தா அழுகிறத தான் எங்களால பார்க்க முடியல.
ஆமாம், நான் வந்து எப்படின்னா பாட்டி இறந்துட்டாங்க, எனக்கு ரொம்ப டச்செல்லாம் இல்லை. ஒரு தடவை தான் அவங்கள பார்த்துருக்கோம்.
ஒரே ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன், ரொம்ப டச்லாம் இல்லை.
அது பூ வைக்கப்போ வந்திருந்தாங்க, அப்பவும் பேசியிருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு நார்மலாக எப்படின்னா நான் எங்கள் அத்தை இறந்துட்டாங்க அப்படின்னும் போது கூட எனக்கு அந்த அழுகை வரல. எங்கள் அத்தை இறந்துட்டப்ப நான் ஒரு இதில் லாக் ஆகிட்டேன், போய் பார்க்க கூட முடியல. பட் இவங்களுக்கு எப்படின்னா கரெக்டாக இங்கேயே இருந்ததுனால போய் பார்க்க முடிஞ்சுச்சு.
அன்னைக்கு நைட் தான் நாங்கள் ஊர் கோயிலுக்கு போக வேண்டியது, நாங்கள் வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் துவைக்கிற வேலை இருக்குன்னு.
ஆமாம், அம்மா கூட கோயிலுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. இல்லைம்மா கோயிலுக்கு வர முடியல, இன்னைக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறோம். கரெக்டாக அன்னைக்கு அடுத்த நாள் காலைல ஃபோன் வருது. ஐயோ நார்மலாக தான் இருந்துச்சு. எப்படின்னா இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சு. ரொம்ப பசங்க எப்படி இருப்போம் அந்த மாதிரி தான் நல்லாவே இருந்துச்சு. பாட்டி தானே அப்படின்னும் போது எனக்கு வேறு மைண்ட் செட்டே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் ஒவ்வொரு டைமும் அவங்க தாத்தா அவங்க பாட்டியை வந்து பார்த்து அழுகும்போது பேசுகிற வார்த்தை இல்லாமல்,
எங்க தாத்தா வந்து ஒரு நாள் கூட பேர் சொல்லி எங்க தாத்தா பாட்டியை கூப்பிட்டதே இல்லை. தங்கம் செல்லம் இது ரெண்டு வச்சுதான் கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம் தங்கம் செல்லம். நான் அங்கே அப்படியே அதே மாதிரி தான் அவர் பேசும்போதும் சரி, எழுந்திரு தங்கம் எழுந்திரு செல்லம் அப்படிலாம் பேசும்போது எனக்கு எப்படின்னா அதை பார்த்த உடனே எனக்கு அழுக தாங்க அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பல்ல கடிச்சிக்கிட்டு கண்ணுலேருந்து கலங்கக்கூடாதுன்னு சொல்லி கலங்கிருச்சு. கண்ணெல்லாம் கலங்கி தண்ணியில் ஆரம்பிச்சு. ஓ ஃபஸ்ட் டே மீன்ஸ் கரெக்டாக அன்னைக்கு காலையில் நம்ம இந்த மாதிரி வீட்டுக்கு கூப்பிட்டு வரோம்ல, அன்னைக்கு நடந்த விஷயம். அப்போ கூட விட்டுட்டு போயிட்டே லூஸு அப்படின்லாம் சொன்னார்.
காலையில அங்கிருந்தே எனக்கு வந்து பிளட்டு இது ஸ்மெல்லு தாங்க முடியல. ஆப்ரேஷன் பண்ண உடம்பு வேற தெரியாம உள்ள போயிட்டு எனக்கு வயிறு எல்லாம் பரட்டி உமட்டி வெளியே வந்து டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஒமட்டிட்டு வெளில வந்தா
லெமன் டீ போட்டு வெளியே பேக்கரியில போய் குடிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் உடனே ஆம்புலன்ஸ் வந்துட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சு நான் வந்து 6 அடி மாலை போடணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால பாட்டிக்கு ஃபர்ஸ்ட் கழுத்துல போடுறது நான் தான் போடணும்னு சொல்லிட்டு அப்புறம் 6 அடிக்கு மாலை வாங்கிட்டு நாங்கள் பின்னாடியே போயிட்டோம். அந்த சுச்சுவேஷன்லாம் இன்னும் நினச்சி கூட பார்க்க முடியல. பாட்டி இப்போ வரைக்கும் சொல்கிறேன், பாட்டி இறந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங்கே இல்லை. அவங்க தூங்குற மாதிரியே இருக்கு, அவங்க கூட தான் இருக்கிறாங்க, நம்ம தான் பார்க்காம இருக்கோம், இங்கே தான் பின்னாடி தான் வீடு அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே இருக்கேன். அந்த ஒரு ஜீவன் இல்லைன்னு எங்களுக்கு இன்னுமே புரியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்து
மொத்தமாக சாருவோட ஃபேமிலியை நான் அன்னைக்கு தான் பார்க்குறேன்.
யாருமே அஸ்வினை பார்த்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க எல்லாரும்.
ஃபர்ஸ்ட் டைம் நேரில் பார்க்குறாங்க. அவங்களும் நேரில் பார்க்குறாங்க, நானும் அவங்கள நேரில் பார்க்குறேன். நான் பார்த்த ஒரே ஆள் பாட்டி மட்டும்தான், அவங்களும் இல்லை அந்த டைமில். அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டி இறந்தது வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். சனிக்கிழமை இறந்தா கூட துணைக்கு என்னது இந்த கோழி இது பண்ணி போகிறது, அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயம் நடந்துச்சு.
அதனால கோழியெல்லாம் வாங்கிட்டாங்க.
நம்ம என்னென்ன சம்பிரதாயம் பண்ணோம், நான் எப்படி சொல்கிறது, பங்காளி மாமா மச்சானுக்கு முறை பண்ணுறது, அந்த மாதிரி அவங்க அப்பாவுக்கு நம்ம முறை பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படிலாம் இருக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். தென் என்னென்னா நார்மலாக அப்புறம் ஒரு ஈவினிங் கிட்ட தூக்கிட்டாங்க. கரெக்டாக ஒரு நைட் ஆயிடுச்சு தூக்கும் போது.
ஒரு 7:30 மணி இருக்கும். 7:30 மணிக்கு எடுத்துட்டாங்க.
ஆமாம், 7:30 மணிக்கிட்ட கரெக்டாக எடுத்துட்டாங்க. அப்பவுமே நாங்கள் நார்மலாக அந்த மாதிரி தான் இருந்தோம்.
நார்மலா தான் இருந்தோம் எல்லாருமே.
மின்மயானம் போனதுக்கு அப்புறம் தான்
எங்களால கண்ட்ரோல் அங்க அழுததுலேயே நானும் அஸ்வின் தான் ரொம்ப எல்லாத்த விட, பசங்களை விட மருமகள்களை விட அஸ்வின் எதுக்கு இப்படி அழுதான்னு தெரியல. அப்புறம் இவன் அழுகிறத பார்த்து எனக்கு, எங்க அப்பா அழுகிறத பார்த்து நானும் எங்க அம்மா என் தங்கச்சி 3 பேரும் எல்லாருமே ஒவ்வொரு மூலையில நின்றுட்டு இருக்காங்க. ஒரு ஒரு ஃபேமிலி ஒவ்வொரு மூலையில இருந்து அழுகுறாங்க. தாங்கிக்கவே முடியல எங்களால.
எனக்கே எப்படின்னா எப்போ தெரியுமா ரியலைஸ் ஆச்சு, நீ என்னடா சம்மந்தமே இல்லாமல் அழுகிற அப்படிங்கிற மாதிரி எனக்கே வந்து கடைசியாக வந்து அவங்க வீட்டுக்கு அழுதுகிட்டே வண்டி ஓட்டிட்டு வந்து வீட்டுக்கு வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நார்மல் ஆகுறேன்.
இவன் என்ன தெரியுமா பண்ணிட்டான், அழுது மின்மையானத்துல இல்ல, அவங்கள போய் வைக்கிறாங்க. வச்சு
கரெக்டாக என்ன பண்ணுறேன், தலையை பிடிச்சி இப்படி வைக்கிறேன். இப்படி வச்ச உடனே எனக்கு அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பயங்கரமாக ப்ரெஷர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அழுகாச்சு அப்படின்னா கண்ட்ரோல் பண்ண முடியல என்னால். அப்படியே தக தகதன்னு வெளில வந்துடுறேன், கத்திட்டே வெளில வந்துட்டேன். நானா அப்படி பண்ணேன் அப்படின்னு எனக்கே உள்ள ஓடுது. எல்லாரும் வந்து என்கிட்ட வந்து என்னப்பா நீயே அழுதா அப்புறம் சாருக்கு யார் ஆறுதல் சொல்கிறாங்க, மாமனாருக்கு யார் ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறாங்க. நான் எப்படி அழுதங்கிறத வந்து எப்படின்னா நடிச்சு காட்டினா, சாரு நடிச்சு காட்டினா தான் எனக்கு தெரியும், ஓ இந்த மாதிரி தான் பண்ணேன் நான் அப்படிங்கிற மாதிரி.
அவங்க கண்ணெல்லாம் அப்படியே செவந்து மூஞ்சில வீங்கிருச்சு. எங்க அம்மா ஒரு பக்கம் சமாதானப்படுத்துறாங்க, நானு எல்லாருமே எங்க அப்பா கூட சமாதானப்படுத்துறாரு. இவன் அழுகையை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறான். ஒரு டைம் பாத்தீங்கன்னா அந்த மின்மேல அந்த கம்பியை பிடிச்சிட்டு எங்க அப்பா வேற, எங்க அப்பா அழுகிறத பார்த்து நான் ஒரே அழுக, அப்படியே மயக்கமே வந்துருச்சு அழுது அழுது. அந்த கடைசி அந்த நெருப்பை பார்த்த உடனே அவ்வளவுதான், அவங்க வரமாட்டாங்க இனி, அப்படி ஒரு இதாயிடுச்சு. இவ்வளோ நாள் கூட இருந்தாங்க, அவங்க வந்து நம்ம அவ்வளோ கண்டுக்கல, கிட்ட கிட்ட தான் இருந்தோம், இருந்தால் அவங்க நம்ம பார்க்கல, அப்படி இப்படி நிறைய மிஸ்டேக் எங்களுக்குள்ளேயே இருக்கு. நம்ம இன்னும் அவங்க நல்லா பார்த்துருக்கணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி எங்களுக்குள்ளேயே நிறையா தோண ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் அவங்க அவ்வளோதான், அவங்க முடிஞ்சிட்டாங்க, இனிமே வரவே மாட்டாங்க, பிரேமா அப்படிங்கிற ஒரு பேரே நம்ம குடும்பத்துல இனி இல்லை அப்படின்னு நினைக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இல்லாமல் எங்கள் அப்பாவுக்கு ஒரு அம்மா இல்லை. எங்கள் அப்பா எப்பவுமே சண்டை போட்டாலும் என்ன பண்ணாலும் இவங்க அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சும்மா சொல்லுவோம் விளையாட்டுக்காக. நான் எங்கள் அப்பாவும் இப்படி பண்ணிட்டே இருக்கடி, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. எங்கள் அப்பா அழுகிறத பார்த்து எனக்கு மனசே விட்டுட்டேன், எங்கள் அப்பா எப்படி போவோம். இப்போ கூட நேற்று ஒரு சண்டை சும்மா வீட்டில் பேசிக்கிற சும்மா விளையாட்டுக்கு ஒரு சண்டை நடந்துச்சு. அப்போ கூட ஏடி நான் சண்டை போட்டால் எங்கள் அம்மா வீட்டுக்காவது போகிறேன்னு சொல்லுவேன், இப்போ எங்கள் அம்மாவும் இல்லை அப்படின்னு நேற்று எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொல்லுச்சு. அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்றது, அவங்க அவங்க எல்லாத்துக்கும் முடியாது தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. இதுக்கு மேல அவங்க இருந்தா ரொம்ப கஷ்டம். அவங்க அந்த வலியோட இத்தனை ரத்தம் லாஸ் ஆகி அவங்க பட்ட கஷ்டம் அதெல்லாம் சொல்லும் போதே நமக்கு இப்படி கிட்ட நின்று கேட்டவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும். எல்லாருமே அதான் நினைச்சாங்க, போதும் கடவுளே இவங்க இதுக்கு மேல கஷ்டப்பட வேணாம் தான் எல்லாருமே வேண்டிக்கிட்டாங்க. அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க அந்த வழியிலையும்.
இப்போ மறுபடியும் 16வது நாள் நடக்கும்னு நினைக்கிறேன்.
16வது நாள் நடக்கும்.
அதே மாதிரி நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்றது இதெல்லாம் வந்து எப்படின்னா
அடப்பு இல்லை பாட்டி.
அடப்பு இல்லை அப்படின்ட்டாங்க. ஸோ சாப்பிட்லாமான்னு கேட்டதுக்கு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இல்லை. அதே மாதிரி அடுத்து மருதமலை கோயிலுக்கு போக வேண்டியது இருந்துச்சு. மலை ஏறக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
எங்களோட வேண்டுதலுக்காக தான் நாங்கள் மருதமலைக்கு போனோம்.
ஆனால் நாங்கள் ஆமாம், ஏன்னா எங்களுக்கு வந்து எப்படின்னா இடமும் பரிசும் கிடச்சா நாங்கள் போகிறோங்கிறது வந்து முன்னாடியே
முன்னாடி பாட்டி இறக்குறதுக்கு முன்னாடியே நாங்கள் வேண்டிக்கிட்டு இருந்தோம்.
வேண்டிக்கிறது. அதுவும் இல்லாமல் நான் 4 பேர்கிட்ட கேட்டதுக்கு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது அவங்க வீட்டு சைடு தான், நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னனால தான் சரி ஓகே போகலாம். நான் ரொம்ப என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கான்சியஸெல்லாம் பார்க்க மாட்டோம். சில விஷயத்த மட்டும்தான் மெயினாக பார்ப்போம். நான் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக கடைபிடிப்பியான்னு கேட்டால் கண்டிப்பாக அஸ்வின் கடைபிடிக்க மாட்டான். எல்லா விஷயத்தையும் கரெக்டாலாம் கடைபிடிக்க மாட்டான், சில விஷயத்த மட்டும் கடைபிடிப்பான்.
இந்த டைம் எங்கள் அப்பாவுக்கு பர்த்டே, முந்தா நேற்று பர்த்டே, அது கூட யாருமே செலிப்ரேட் பண்ணல, அப்படி விட்டுட்டோம். ஏன்னா எங்கள் பாட்டி இறந்துருக்காங்கிறப்போ எங்கள் அப்பானால அதை இன்ன வரைக்கும் நினைக்கவே இல்லை, தாங்கிக்கவே முடியல தான். இருந்தாலும் அவங்க அவங்கவுங்க வேலையை அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இதில் என்ன எப்படி சொல்கிறது, எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
அவங்க வந்து ஒரு இவன் எதுக்கு அழுதான்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஸ்தானத்துல மனைவியாவும் இருக்காங்க, ஒரு ஸ்தானத்துல அம்மாவாவும் இருக்காங்க, ஒரு ஸ்தானத்துல மருமகள் மாமியாராவும் இருந்திருக்காங்க.
எல்லாம்
எல்லா இதுவும் இவனுக்கு வந்து என்ன பட்டிருக்குன்னா மனைவி அம்மா ரெண்டு ஸ்தானத்துலயும் இருக்காங்க.
ஆமாம், அதாவது அம்மான்னு சொல்லி கதறி ஒரு பக்கம் அழுகுறாங்க, அதை கேட்கும் போது உள்ளுக்குள்ளே குமுறுது. அதே மாதிரி இந்த பக்கம் ஒருத்தர் வந்து என் பொண்டாட்டின்னு சொல்லி கத்தி அழுகுறாங்க, எனக்கு இன்னொரு பக்கம் இறந்தது ஆம்பளையா இருந்தால் தெரிஞ்சிருக்காது. லேடிஸுங்கும் போது நமக்கு இருக்கிறதுலே ரெண்டே ரெண்டு உறவு தான், ஒன்று பொண்டாட்டி இன்னொன்று மனைவி. இவங்க 2 பேர் தான். இவங்க 2 பேரும் சம்மந்தப்பட்டதா சொல்லி அழுகுறாங்களா, அதை நினச்சி பார்த்துட்டு எப்படி சொல்றது, அவங்க பாட்டி இப்போ சொன்னல தலை வைக்கும் போது அதை நான் சொல்லவே கூடாது.
இவன்
இருந்தாலும் வந்து சாரு கிட்ட சொன்னேன், அது வெளியவே சொல்லக்கூடாது யாருக்கிட்டையும்.
அது என்ன சொல்ற, உன்னை வைக்கிற மாதிரியே இருக்கு சாரு எனக்கு அப்படி.
அது எப்படின்னா அந்த ஒரு இதில் இருந்துச்சு. அதனால தான் வைக்கும் போதே எனக்கு அப்படியே பயங்கரமான அழுக. இத்தனைக்கும் சாருவோட பாட்டியும் சாருவும் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இல்லை, கொஞ்சம் தான் டிஃப்ரென்ஸு, மற்றபடி எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. எனக்கு அந்த இது தாங்கவே முடியல நமக்கு நடக்கிற மாதிரி. ஏன்னா அங்கே அவங்க கத்துறது, அவங்க சொல்கிற வார்த்தை, இதெல்லாமே சில டைம்லாம் என்னது தங்கம் செல்லம் இந்த வார்த்தையெல்லாம்
எங்க தாத்தா வெளிய மின்மயானத்துல, அதுதான் ரொம்ப அழுகுது. வெளிய மின்மயானத்துல வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாரும் இது பண்ணும்போது கடைசியில எல்லா பூஜையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த சம்பிரதாயம் சடங்கெல்லாம் முடிச்சுட்டு உள்ள கொண்டு போகும்போது எங்க தாத்தா, ஏன் தங்கம் உனக்கு சுடுமே தங்கம், எப்படி தங்கம் நீ தாங்குவ, உனக்கு சின்ன சூடு கூட நீ தாங்க முடியாது, எப்படி தங்கம் தாங்குவேன்னு கேட்டோன்னே எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிட்டோம்.
எனக்கு அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் எப்படின்னா இந்த விஷுவல் எப்படி தான் இருந்துச்சு. அந்த சாரு வந்து இந்த எண்ணெய் ஏதாவது எண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சமைக்கிறோம் அடுப்பில் ஏதாவது சூடு கீடு பட்டுச்சுன்னு வச்சுக்கேன், அந்த சூடை பட்டுட்டு அதை 4 தடவை இப்படி காட்டி காட்டி அழுவா புலம்புவா. அவர் சொன்ன உடனே எனக்கு அந்த மெமரிஸ் எல்லாம் அப்படியே மைண்டுக்குள்ளே ஓடுது. அது என்ன கருமன்னு தெரியல. அந்த யூடியூபராக நார்மல் பர்சன் எல்லாருக்குமே எப்படின்னா ஒரு விஷயம் நடந்துச்சு இல்லை ஒரு விஷயத்தை யோசிச்சோம் அப்படின்னா நம்மளே ஸ்லோ மோஷன், நம்மளே எடிட்டு, நம்மளே பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாமே நம்மளே போட்டு நம்மளே யோசிப்போம்ல. அந்த மாதிரி அவர் கத்துனதுக்கும் எனக்கு இங்கே சாரு இந்த சூடு தாங்க முடியல அப்படின்னு என்கிட்ட புலம்புனது இது எல்லாமே அப்படியே மைண்டில் ஓடி அப்படியே உள்ளுக்குள்ள வந்து ஒரு மாதிரி புடுங்கி எடுத்துருச்சு என்ன. அவ்வளோதான்டா, என்னடா சண்டை போடுற, பொண்டாட்டிக்கிட்ட என்ன சண்டை போடுற, அவளை எதுக்கு திட்டுற, அவளை எதுக்கு அடிக்கிற, அவகிட்ட எதுக்கு இது மாதிரி சண்டை போட்டு நின்றுட்டு இருக்கிற, எல்லாமே ஒரு செகண்ட்ல முடிஞ்சு போச்சு பாத்தியா. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிரு, தேவையில்லாம நீ இருக்கிற டைம் எல்லாம் சண்டை போட்டு ஸ்பெண்ட் பண்ணி வேஸ்ட் பண்ணிடாத,
எங்க தாத்தாவும் அந்த இடத்துல சொன்னாங்க, என்னை மன்னிச்சிரு தங்கம், என்னை மன்னிச்சிரு தங்கம்னாங்க. ஆனா அவங்களுக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இருக்கும், அதெல்லாம் நினைச்சுதான் அவரும் சொல்லியிருப்பாரு.
தேவையில்லாத சண்டை அதெல்லாம் சண்டை போட்டு என்ன பண்ண போற, ஒரு மயிரும் பண்ண போற அப்படிங்கிற பேச்சு தான்.
அந்த ஒரே செகண்ட் தான் எல்லாரும் எங்ககிட்ட வந்து சொன்னாங்க, பாத்துக்கோ லைஃப் ஒரு செகண்ட் தான், உங்களுக்கு கஷ்டம் அது இதுன்னு நினைச்சுக்கிட்டு சாகறேன் அப்படி இப்படிங்கிறீங்க, ஒரு செகண்ட் தான் லைஃப் முடிஞ்சுச்சு, உள்ள போனா வெளியே அவ்வளவுதான், ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரிஞ்சு, ஓ இதெல்லாம் நம்ம சண்டையெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு. நம்ம சாகுறோங்கிறத ஈஸியா சொல்லிடலாம். எனக்கே இப்பதான் புரியுது. எத்தனை டைம் சொல்லுவேன், ஓ சத்தியமா செத்துருவேன் சத்தியமா. ஆனா சாகுறதுங்கிறது அப்பதான் கண்ணுல பார்த்தேன். எங்க சொந்தத்துல ஃபர்ஸ்ட் டைம் உள்ள போகும்போது அவ்வளவுதான் வாழ்க்கை, அந்த நெருப்பு தான், அதை தாண்டி ஒண்ணும் இல்லை.
இருக்கிற வரைக்கும் அந்த சண்டை போட்டுக்கிறோம்ல, அதெல்லாம் புருஷன் பொண்டாட்டி சண்டை இதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் எப்படின்னா ஏதோ ஒரு சப்ப ரீசனுக்காக ஏதோ நார்மலாகவும் அவ்வளோ சண்டை போட்டுப்போம். ஆனால் அதை விட்டு முடிகிற செகண்ட் வந்து அங்கே மட்டும்தான் கிடைக்கும். அது எப்படின்னா சில பேர் அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா திருந்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். அங்கே போய் திருந்தாதவன் மனுஷனே இல்லை. நாங்கெல்லாம் நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை நினச்சி தான் அழுதேன் அதிகமாக. ஐயோ சாரு தெரியாமல் இத்தனை தடவை சண்டை போட்டோம் சே ஒரு மாதிரி இன்னும் ஃபீல் பண்ணுறாரு அவர். எப்படின்னா இந்த பண்ணையாரும் பத்மினி படத்தில் வர மாதிரி தான் இருந்துச்சு. அவங்களுக்கு வயசு இருக்கும் 80 80 சம்திங், பட் இருக்கிற வரைக்கும் ஒரு பொண்டாட்டியை வாடி போடின்னு பேசினதில்லை, பேர் சொல்லி கூப்பிட்டதில்லை.
பேர் சொன்னதுல
அப்படின்னும் போது அவருடைய லவ் அவங்கெல்லாம் பார்த்து நான் அப்படியே திணறிட்டேன், இதுதான் அப்படிங்கிற மாதிரி.
அவருக்கு அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி ஆகிட்டாரு. ஏன்னா அவரை பார்க்க முடியல, முக்கியமாக அவரை தான் பார்க்க முடியல.
ஒருத்தவங்க தான் அவங்க பாட்டி எவ்வளோ முடியலனாலும் எங்கள் தாத்தாக்கு சமைச்சு கொடுப்பாங்க. எங்கள் தாத்தா வந்து பசி தாங்க மாட்டார். அதுக்காகவே எங்கள் பாட்டி காலை நேரமாயிடுச்சு அவர் சமைச்சு கொடுத்துட்டு அப்புறம் படுப்பாங்க. அவர் வேலைக்கு அனுப்பிட்டு வயசு 70 75 ஆச்சு. இப்போ வரைக்கும் எங்கள் தாத்தா வேலைக்கு போயிட்டு இருக்காரு. அவர் நல்லா படிச்சிருக்காரு. அவர் எவ்வளோ படிச்சிருக்காருனே தெரியல, அந்த அளவுக்கு படிச்சிருக்காரு. பேசுறது எல்லாமே இங்கிலீஷ்ல பேசுவார். அவ்வளோ நாலேஜ் எங்கள் பாட்டிக்கும் எங்கள் தாத்தாக்கும். ஆனா கடைசியில ஒண்ணுமே வந்து உதவலை. இப்ப கூட எங்க தாத்தா வாட்ச்மேன் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு. அவ்வளோ படிச்சு எல்லாம் பண்ணி இப்ப வரைக்கும் வாட்ச்மேன் வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு. இப்ப இந்த ரீசெண்டா ஒரு 5 வருஷம் 2 பேரும் கட்சியில இருந்தாங்க. பெருசு பெருசா வளர்ந்தாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு 2 பேரும் வளர்ந்தாங்க. அவ்வளோ வசதியா இருந்தாங்க. ஒரே செகண்ட் தான் எல்லாமே போச்சு. வாழ்க்கை அவ்வளோதான். அவங்கள கடைசியா பாத்துக்கிற கூட கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் 6 பசங்களுமே பார்த்துக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அவங்க அத்தனை பேர்த்துக்கு செஞ்சும் கஷ்டப்பட்டு எல்லாரும் பார்த்துக்கிட்டாங்க.
கரெக்டாக அதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்துட்டு எல்லாம் என்னை கூல் பண்ணி நார்மலாகி சாமி கும்பிட்டு அப்படியே உட்காந்துருக்குறோம். கரெக்டாக அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறாங்க எங்கள் அம்மா.
இவங்க அம்மா கால் பண்ண உடனே
என்ன நினச்சேன்னு தெரில, எங்கள் அம்மா அந்த மாதிரி கால் பண்ணுறாங்க. பண்ண உடனே எனக்கு பேசவே வரல. ஒரே ஒரு வார்த்தை தான், மா அப்படின்னு.
உங்க அம்மா
எங்கள் அம்மா ஏன்டா அழுகிற அப்படின்னு தான் கேட்டாங்க. நான் அடுத்த வார்த்தை எதுவுமே பேசலை.
என் போனை என் கையில கொடுத்துட்டாங்க.
ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மா அது மட்டும் தான் சொன்னேன். எங்கள் அம்மா ஏன்டா அழுகிற அப்படின்னு கேட்டாங்க. என்னால் முடியல சரு நீ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு போய் பக்கத்து ரூமில் வச்சு அழு அழுன்னு அழுகிறேன். எங்கள் அம்மா அதுக்கப்புறம் நிறையா புலம்பல், சாமி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் இருக்கோம், அதெல்லாம் அப்படி இப்படின்னு நிறையா சொன்னாங்க. அப்படியே அதுலேருந்து கொஞ்சம் மீள ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நானாக வந்து அமைதியாக உட்காந்து அமைதியாக உட்காந்து
அப்புறம் நாங்களாம் அப்படியே பேசி எல்லாரும் ஃபேமிலியா இருந்தோமா, எல்லாம் பேசி பேசி அப்படியே சிரிச்சுட்டு விட்டாச்சு.
அதுக்கப்புறம் ஆனால் உண்மையிலேயே எப்படி சொல்கிறது, அவ்வளோ வயசாகி அவங்க இறந்தாலுமே அவங்க லவ் வேறு மாதிரி. நான் உண்மையிலேயே சொல்கிறேன், நான் இது வரைக்கும் அந்த மாதிரி யாரையும் பார்த்ததில்ல. இது வரைக்கும் யார் நானே எங்களை சொன்னால் கூட நான் சொல்ல மாட்டேன் அந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டால் தெரியல. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த வயசு வரைக்கும் அப்படின்ட்டு இருந்தாங்க. பாவம் அவரை பார்த்தா மட்டும் தான் கொஞ்சம் ஃபீல் ஆகுச்சு. இதுக்கப்புறம் எப்போ பார்ப்போம்னா 16 வந்தால் போய் பார்ப்போம்னு நினைக்கிறேன். அப்புறம் 16 வந்தால் போய் பார்ப்போம், அப்போ போய் பார்க்கணும்.
அப்புறம் இடையில இடையில போய் கண்டிப்பா தாத்தாவை பார்த்துக்கணும். ஏன்னா அவர் ரொம்ப உடஞ்சிட்டாரு. இருக்கிறது ஒரு ஒய்ஃப், ஒரே ஒரு ஒய்ஃப் தான். பசங்க எல்லாத்த விட ஒய்ஃப் தான் ரொம்ப முக்கியம். அவங்க தான் இத்தனை வருஷம் பார்த்துருக்காங்க. இப்ப வரைக்குமே தனியா வீடு எடுத்து அவங்க 2 பேர் மட்டும் தான் இருந்திருக்காங்க. இப்பதான் ஒரு 2 வருஷம் என்னமோ பசங்க கூட இருக்காங்க. எப்படி சொல்றது, பாட்டி அப்படி தாங்குவாங்க. தாத்தா என்னதான் திட்டினாலும் பேசினாலும் ஆனா பாட்டிக்கு தாத்தானா அவ்வளவு உயிர். தாத்தாக்கும் அப்படிதான். பாட்டி இல்லைங்கிறத அவங்களாலே தாங்கிக்க, தாத்தானாலே தாங்கிக்க முடியல.
எல்லாருக்கும் அப்படிதான்.
ஒரு ஊருக்கு கூட விட்டுட்டு போக மாட்டாங்க அஸ்வின். ஒரு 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 இடத்துக்கு போனா கூட என் பாட்டியை கூட்டிட்டு தான் போவாரு. எந்த இவ்வளோ வயசாகும் அப்படிதான். கடைசியில் அவங்க தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க.
அதான் லைஃபுங்கிறது ஒரே ஒரு செகண்டு தான் முடியும் போது டைம். பட் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக லவ் பண்ணி வாழ்ந்துடணும். அது ஒய்ஃபுன்னு மட்டும் இல்லை, எல்லாருக்கிட்டையுமே ஜாலியாக சிரித்து சந்தோஷமாக இருந்துட்டு போனால் தான் நம்ம இறந்து போனால் கூட அழுவாங்க. உண்மையிலேயே பிறக்கும் போது எல்லாரும் சந்தோஷப்படணும். மற்றவங்கள சொல்கிறேன், நம்ம பிறக்கும் போது மற்றவங்க சந்தோஷப்படணும், நம்ம சாகும் போது மற்றவங்க அழுவணும். இது மட்டும்தான் நம்ம எப்படி சொல்கிறது, அப்படி நடந்தால் மட்டும்தான் நம்ம மனுஷங்க. நம்ம சாகும் போது யாராவது சிரிச்சுட்டாங்கன்னா நம்ம வாழ்ந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். அதனால் இருக்கிற வரைக்கும் லைஃப்பையும் ஜாலியாக சிரித்து பழகி நம்ம உண்மையான லவ்வெல்லாம் காட்டிட்டோம் அப்படின்னா கடைசியாக நம்ம போகும்போது யாரும் அழுவாங்கன்னு தோணுது. இது வரைக்கும் நாங்கள் எத்தனை பேரை ஹர்ட் பண்ணிட்டோம், எத்தனை பேர்கிட்ட சண்டை போட்டோம், எத்தனை பேர்கிட்ட பண்ணோம் அப்படிலாம் எங்களுக்கு கணக்கு தெரியாது, எங்களுக்கு இல்லவும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு எப்படின்னா அந்த பக்கம் நான் கூட சண்டை போட்டாலும் மனசுக்குள்ளே வந்து விடிச்சாரு அவங்க தானே பார்த்துக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்கும். பட் யாரையுமே இது வரைக்கும் பகைச்சிக்கல. பகைச்சிக்கிட்டு இருந்தாலுமே எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் யாரையும் பகைச்சிக்கவும் விரும்பலை. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்குறோம்.
ஏன்னா சிலது காதுல கேட்கறங்காட்டி தான் உங்களை வந்து அவாய்ட் பண்ணணும்னு தோணுது. நாங்கள் யாரையுமே சும்மாலாம் யார்ட்டையும் பேசாம அவாய்ட் பண்ணாமலாம் இருக்க மாட்டோம்.
நாங்கள் எப்படின்னா
எங்களை பத்தி பின்னாடி பேசுறவங்க கிட்ட தான் நாங்கள் அவாய்ட் பண்ணுவோம்.
இது வரைக்கும் அஸ்வின் சார் யார்கிட்டயாவது போய் சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்க அப்படின்னா நான்லாம் ஒரு பக்கம் அப்படியே எடுத்துக்கிறேன், சீரியஸாக சொல்கிறப்பல எடுத்துக்கிறேன். ஏன்னா நாங்கள் போய் யார்கிட்டையும் சண்டை போட மாட்டோம். அவங்களுடைய குணம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா விலகிடுவோம். அவ்வளோதான் பண்ணுவாங்க தான். யார்ட்டையும் போய் அவங்க சண்டைலாம் இருக்கும் போட்டதில் போடவும் மாட்டோம். போட தெரியாமல் இல்லை, அதெல்லாம் போட்டு என்ன பண்ண போகிறோம், தேவையில்லாமல் நம்ம ஒரு நல்ல இடத்துல இருக்கோம் அப்படின்னும் போது நம்ம டீசெண்டாக இருந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே விலகி இருக்கிறோம். இதுதான் உண்மை. சரி ஓகே, பாட்டி கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டி யார், எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம். இதுக்கப்புறம் திரும்ப அதை வச்சு யாரும் கேட்க வேணாம் கமெண்டில். அவ்வளோதானே. இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம்.
உங்கள் கையில். பாய்.